நாம பிரித்தெழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை இது எல்லாமே பார்த்துட்டோம். குறில் நெடில் எழுத்துக்கள், குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னா குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பேசிக்காக நம்ம பார்த்துக்குவோம். குறில் நெடில் இதோட பேசிக் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த எழுத்துக்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அது இல்லாமல் இந்த குறில் நெடிலுக்கு எது தேவைப்படும் அப்படின்னா நம்ம ஒரு வார்த்தையோட நம்ம பொருள் படிச்சிருந்தோம் அப்படின்னா இது எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ குறில் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி எழுத்து அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு டெஃபினேஷன், ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து எனப்படும். அடுத்தது இதில் குறில் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அ இ சொல்லுவோமா? அதில் 5 எழுத்துக்கள் வந்துட்டு குறில் எழுத்துக்கள், அ இ உ ஏ அ ஓ. இந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். இது மெய் எழுத்தோடு சேரும்போது உயிர்மெய் குறில் நமக்கு கிடைக்கும். அதே போல் நெடில் எழுத்துக்கள் 6 இருக்கும். ஆ இ ஏ ஐ ஓ ஔ இது எல்லாமே வந்து நெடில் எழுத்துக்கள். இது மெய் எழுத்தோடு சேரும்போது உயிர்மெய் நெடில் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இதோட மாத்திரை அளவு என்னன்னு பார்த்துருவோமா? குறில் அப்படின்னா ஒரு மாத்திரை, நெடில் அப்படிங்கிறது 2 மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரைகள் தான். இது வந்து சும்மா பேசிக்காக வந்து இதுதான் குறில் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு படிச்சுக்கிறோம். கொஷின் நமக்கு எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எழுத்து பல் அப்படின்னு வருதா, பா குறில் எழுத்து, தேய்த்தல் பல் தேய்த்தல் இது சொல்லுவோம். இதுவே பா அப்படிங்கிற நெடில் எழுத்து வந்துச்சு அப்படின்னா பால் அப்படின்னு வருமா? ஸோ குடை அப்படிங்கிறது குடை, கூடை அப்படிங்கிறது நெடில் எழுத்து வந்திருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம கொஷினில் கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்துட்டு எந்த எழுத்துக்கள் இது வந்து நெடில் குறில் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அது இல்லாமல் வார்த்தையோட பொருள் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் இது எழுதிட முடியும், அவ்வளோதான். இது பேசிக்காக நம்ம எவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான். நீங்கள் எங்கேயாவது இது ரிலேட்டடான ஒரு எங்கேயாவது ஒரு வார்த்தை பார்க்குறீங்க அப்படின்னா அதோட பொருளை படிச்சுக்கோங்க. நான் எக்ஸாம்பிளாக இதை கொடுத்துருக்கேன். படம், பாடம், கடை, காடை, கலை, காலை, விடு, வீடு, வனம், வானம், மிதி, மீதி, அதுக்கப்புறம் கரம், காரம், விதி, வீதி, இந்த மாதிரி எழுத்துக்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு இருக்கிறது குறில், அடுத்து இருக்கிற எழுத்து நெடில் எழுத்தாக கொடுத்துருக்கேன். மடம், மாடம், சுடு, சூடு, நகம், நாகம், நிதி, நீதி, சதம், சாதம், முடி, மூடி, இந்த மாதிரி பட்டு, பாட்டு, பொலி அப்படின்னா அழகு, போலி அப்படின்னா அந்த சாயலில் இருக்கிறது, பெரு அப்படின்னா பெரிய, பேரு அப்படின்னா பெயர், இந்த மாதிரி. சரிங்களா? இந்த ப்ரீவியஸ் இயரில் கொஷின் கேட்டிருக்காங்க. இதுதான் பொலி, போலி, பெரு, பேரு, இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்க கொஷின். ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸ்லேருந்து கொஞ்சம் படிச்சுக்கலாம். அது இல்லாமல் பேசிக்காக இதுதான் கான்செப்ட் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கோங்க.